போதை ஒழிப்பு பணியில் காவல்துறை தன்னார்வலர்களுடன் இணைந்து சேலம் பெரியார் பல்கலைக்கழக மாணவ மாணவியர் சமூக நல்லெண்ண தூதுவர்களாக மாறி வருகின்றனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பினை காணலாம்.
ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்புடைத்து என்கிறார் திருவள்ளுவர். ஆபத்து வரும் நேரத்தில் தன்னுடைய அனைத்து உறுப்புகளையும் ஓட்டிற்குள் சுருக்கி தன்னை காத்துக்கொள்ளும் ஆமை போல அறத்திற்கு மாறான தீமை வரும்போது மெய், வாய், செவி, கண், மூக்கு ஆகிய ஐந்து உறுப்புகளையும் அடக்கி தீமையிலிருந்து காத்துக்கொள்ள வேண்டும் என்று இதன் மூலம் திருவள்ளுவர் வலியுறுத்துகிறார். தீயவற்றை பேசாமலும் கேட்காமலும் பார்க்காமலும் இருந்து விடுவதை போன்ற நன்மை ஏதும் இல்லை. எனினும் தன்னை தற்காத்துக் கொள்வதுடன் சமூகத்தையும் வழிநடத்துவது என்பது இளைஞர்களின் கைகளுக்கு ஒரு பொறுப்பாக மாறியுள்ளது. பெருகி வரும் போதை கலாச்சாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் சேலம் பெரியார் பல்கலைக்கழகம், சேலம் மாநகர காவல்துறை மற்றும் தன்னார்வ அமைப்புகள் இணைந்து ஒரு முக்கியமான முன்னெடுப்பை எடுத்துள்ளன. பெரியார் பல்கலைக்கழக மாணவ மாணவியரை சமூக நல்லெண்ண தூதுவர்களாக மாற்றம் செய்து அவர்கள் மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வை பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் நிர்வாக குழு உறுப்பினர் பேராசிரியர் சுப்பிரமணி தொடங்கி வைத்தார். இதுபோன்ற நடவடிக்கைகள் மூலம் போதைப்பொருள் விற்பனை மற்றும் நடமாட்டம் குறித்த தகவல்களை எந்தவித அடையாளமும் இன்றி காவல்துறைக்கு தெரிவிக்க முடியும் என்கிறார் சேலம் மாநகர காவல்துறை உதவி ஆணையர் யாஸ்மின்.
ட்ரக் ஃப்ரீ தமிழ்நாடு ஆப். நிறைய மாணவர்கள் வந்து அந்த ட்ரக் ஃப்ரீ ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கணும். அதை வந்து யூஸ் பண்ணுறது ரொம்ப சிம்பிள் தான். உங்கள் பேர் கூட கொடுக்கல தேவையில்ல, அது உங்களை ஐடென்டிட்டி வந்து ரிவீல் பண்ண தேவையில்ல. நீங்கள் வந்து அதில் போதைப் பொருள் எங்கே விற்கிறாங்கன்ற தகவல் சொல்லலாம். அதுக்கு வந்து இமீடியட் ஆக்ஷன் வந்து கண்டிப்பாக இருக்கும். அதில் நீங்களும் வந்து நீங்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட் வந்து ஆக்ஷன் இருக்கா இல்லையான்ட்டு இமீடியட்டாக நீங்களும் பார்த்துக்கலாம்.
போதைப்பொருள் கலாச்சாரம் இளைஞர்களை குறிவைத்துள்ள நிலையில் இதனால் ஏற்படும் தீமைகள், போதை பழக்கத்திற்கு ஆளானவர்களை அதிலிருந்து மீட்பது குறித்து மாணவ மாணவியருக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. இதன் மூலம் தாங்கள் வசிக்கும் பகுதியை சுற்றி இருப்பவர்களை நல்வழிப்படுத்துவதுடன் போதையில்லா சமுதாயத்தை உருவாக்க பாடுபடுவோம் என மாணவியர் உறுதியளித்தனர்.
ஒருத்தர்கிட்ட போயிட்டு இன்ஃபர்மேஷன் சொல்லி அவங்கக்கிட்ட இப்படி பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அட்வைசபிளான கேரக்டராக இருக்கிறது ரொம்ப நல்லது தானே. அவங்கள நல்வழிப்படுத்துறதுன்றது ஈஸியான விஷயம் இல்லை, ஆனால் அது நல்ல விஷயம்னு நான் நினைக்கிறேன்.
இந்த ப்ரோக்ராம் வந்து ரொம்ப எங்களுக்கு விழிப்புணர்வாகவும் இருந்தது. இப்படிலாம் இருக்குது, இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
பிரச்சனைகளை சவாலாக எதிர்கொண்டு அதை சாதனையாக மாற்றுவதில் இளைஞர்களுக்கு ஈடு இணை கிடையாது. தமிழ்நாடு காவல்துறை தன்னார்வலர்கள் மற்றும் மாணவர்கள் நல்லெண்ண தூதுவர்களாக இணைந்து செயல்படுவதால் போதைப் பொருளை முற்றிலும் தடுக்க முடியும் என நிச்சயம் நம்பலாம். டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.